இந்த வெங்கட்ராமன் சிறுவன், மகாபெரியவா ஒரு பெரிய சன்னியாசி. மகாபெரியவாட்ட போய் நீ அவரை பாரு, உங்ககிட்ட கொடுப்பாரு, அதை வாங்கிட்டு வந்து என்கிட்ட கொடுன்னு சொன்னோன்னே இந்த பையனுக்கு கொஞ்சம் பயம். வெங்கட்ராமனுக்கு சின்ன வயசு தானே, ஒரு பெரிய விஷயத்தை சொல்கிறாரு, அந்த சன்னியாசி முன்னாடி போய் நிற்கணுமே, அவங்க நம்மளை புரிஞ்சுக்கணுமே, அவங்க நம்மக்கிட்ட ஒரு பொருளை இவர் சொல்கிற பொருளை கொடுக்கணுமே அப்படின்னு எல்லாம் இவருக்குள்ள ஒரு பயம். என்ன நிற்கிற, பயப்படுறியா, போய் வாங்கின்னு வா, அவர்கிட்ட போ, அவராண்ட போ அப்படிங்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு இங்கேருந்து புறப்படுறார். யார்? வெங்கட்ராமன் புறப்படுறார். போகிற போது ஒரு பயம். ஏன்னா ஒரு பெரிய மகாபிரியவன்னா கூட பக்தர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அந்த இடத்துக்குள்ள எப்படி நம்ம போகிறது, அவருடைய பார்வையை எப்படி நம்ம கவர்றது, அவருக்கு முன்னாடி போய் நம்ம நிற்கணுமே, அவர் நம்மளை பார்த்து புரிஞ்சுக்கணுமே, இதெல்லாம் இந்த வெங்கட்ராமனுக்கு உண்டான பயம், கவலை.